சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல கஷ்டங்களை கண்டு மறுத்து போன உன் இதயத்திற்கு இப்பொழுது தனிமையை போதுமானதாக இருக்கிறது. ஆனால் குழந்தையே, நீ ஒரு நொடி கூட தனிமையில் இல்லை. இதுதான் உண்மை. எப்பொழுதும் உன் அருகில்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் கண் இமைக்காமல் உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ பேசுவதையும் நீ புலம்புவதையும் உன் கண்ணீரையும் நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் கண்ணீர் காலம் எல்லாம் இனி சந்தோஷமான காலமாக மாறப்போகிறது. இழந்ததை எண்ணி வருந்தாதே, இழந்ததை மறத்துவிடு. இருப்பதை இழக்காமல் இருக்க சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் மனமிட்டு பேச துணையாக யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் நான் உன்னுடன் தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேள். உனக்கு மனம் விட்டு ஏதாவது பேச வேண்டும் என்று தோன்றினால் ஓர் இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து சாயப்பா என்று ஒரு முறை சொல்லிவிட்டு உன் மனதில் இருக்கும் இன்பமானாலும் துன்பமானாலும் வலி, வேதனை, கோபம், துன்பம், ஆதங்கம் என்று என்னிடம் மனம் விட்டு பேசு. நீ ஒரு முறை அழைத்தாலே நான் எங்கிருந்தாலும் ஓடி வந்து விடுவேன். அதனால் நான் பேசும்போது நீங்கள் என் அருகில் இருப்பீர்களா என்ற சந்தேகம் வேண்டாம். நீ அழைத்தால் நான் நிச்சயம் வருவேன். நீ பேசுவதை நான் கட்டாயம் கேட்பேன். இன்னும் சற்று ஆழ்ந்து கவனிப்பாய். ஆனால் உன்னோடு நான் பேசுவதையும் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு. இனியாவது எனக்காக யாரும் இல்லை, நான் தனிமையில் இருக்கின்றேன் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்காதே. எந்த நிலையானாலும் என் சாயப்பா துணையாக இருக்கிறார் என்று தைரியமாக இரு. இனி அந்த நம்பிக்கை துரோகிகளை நினைத்து நான் அழமாட்டேன். அந்த ஏமாற்றுக்காரர்களை நினைத்து நான் வருந்த மாட்டேன். இனி என் வாழ்க்கையை என் சாயப்பா கையில் ஒப்படைத்து முழுவதுமாக அவர் பாதங்களில் நான் சரணடைந்து விட்டேன். இனி எதற்காகவும் நான் கவலைப்படப் போவதில்லை. எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எதுவும் வேண்டாம் என்று ஒதுக்கி அவர்கள் முன்பு சந்தோஷமாக வாழப்போகிறேன். இனி என்னை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. என் சாயப்பா எனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று தைரியமாக இரு. நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.